வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். சித்ரா பௌர்ணமி திருவிழா பட்டுக்கோட்டை அருகே மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் அருகே மஞ்சவயல் கிராமம் உள்ளது. இங்கு பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா அதி விமர்சையாக நடைபெறும். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவில் மஞ்சவயல் கிராமம் மட்டுமல்லாது சுற்றுவட்டார ஊர்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தி சாமி தரிசனம் செய்தனர். ஜி த்ரீயின் ஆன்மீக செய்திகளுக்காக செய்தி தொடர்பாளர் செல்வகுமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.